வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, முனைவர் சரளா ராசகோபாலன் அவர்கள் எழுதிய பாரி மகளிர் என்னும் நாடகத்தினை சுவைத்து வருகின்றோம். அவ்வகையில் மூன்றாம் களத்தில் காட்சி ஒன்று முதல் ஏழு வரை கண்டோம். அந்த காட்சியில் நிறைவாக மூவேந்தரும் அவனை வெல்ல முடியாமைக்குரிய சூழ்ச்சிகளையும் அப்பொழுது அங்கு கபிலரோடு உரையாடியதையும், கபிலர் என்ன செய்தாலும் உங்களால் அவனிடத்தில் ஆடிப்பாடி வேண்டுமென்றால் வேண்டுமென்றால் பொருள் பெற்று கொள்ளலாமே தவிர அவனை நேரடியாக எதிர்த்து வெற்றி பெறுவது என்பது உங்களால் இயலாது என்று சொல்ல மூவரும் சினமுடன் என்ன ஆணவம் இந்த புலவனுக்கு என்று சினமுற்றிருக்கின்றனர். இப்பொழுது மூன்றாம் களத்தில் காட்சி எட்டு உறுப்பினர் பாரி, கபிலர், பாரி மகளிர், இருங்கோவேள், விச்சிக்கோ, மலையமான் திருமுடிக்காரி, சேர சோழ பாண்டியர் ஆகியோர் அவையில் வீற்றிருத்தல். இடம் பாரியின் அவைக்களம். காலம் காலை. பாரியின் இரு பக்கங்களிலும் பாரி மகளிர் வீற்றிருத்தல். நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற இவ்விழாவைக் கண்டு சிறப்பிக்க பல மன்னர்கள் வந்துள்ளனர். தமிழகத்தின் பெரும் நிலப்பரப்பினை ஆண்டு கொண்டிருக்கும் வேழப்படை கொண்ட பெருமன்னர் சேர மன்னர் வந்துள்ளார். பகடு கொண்டு போரடித்தால் நெற்பயிர் மாளாதென்று களிறு கொண்டு போரடிக்கும் ஜோறுடைய சோழ நாட்டுப் பெருமன்னர் வந்துள்ளார். உலகப் புகழ் பெற்ற கொற்கை முத்துக்களை நெல் அளப்பது போன்று படிகளால் அளக்கும் பாண்டிய நாட்டுப் பெருவேந்தர் வந்து சிறப்பித்துள்ளார். தன்னைப் பாடும் புலவர்களுக்கு நெடுந்தேர் ஈந்து மகிழும் வள்ளல் மலையமான் திருமுடிக்காரி வந்துள்ளார். மேகங்களும் ஏறிச் செல்ல முடியாத உயர்ந்த மலைகளுக்கு உரிமை பூண்ட விச்சிக்கோ வந்துள்ளார். பொன்படு மால்வரையைக் கொண்ட இருங்கோவேள் வந்துள்ளார். கலை வாழ்வைக் கண்டு களிக்க எம் அழைப்பினை ஏற்று இங்கு வந்துள்ள மன்னர்களே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். கலை விழாவில் நும் புகழ் பரப்ப வந்துள்ள சொல்லேர் உழவர்களே, முத்தமிழின் நடுநாயகமாக உள்ள தமிழிசையின் இனிமையைப் பாட வந்துள்ள கலைஞர்களே, ஆடல் வல்ல கலைஞர்களே, உங்கள் வரவு நல்வரவாகட்டும். நீங்கள் இவ்விழாவிற்கு வந்த வந்ததால் பறம்பு நாடு பெருமை கொள்கிறது. உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். இனி கலை நிகழ்ச்சி தொடரும் என்றான் பாரி. அப்பொழுது இசைக்குழுக்கள் இசை புரக்கும் மன்னவரே, முத்தமிழின் நடுவில் சிறந்திருக்கும் இசைத்தமிழின் இசைத்தமிழ் உங்களால் பெருமை பெறுகிறது. உம்மால் எங்கள் இசைப்பாடல் பெருமை பெறட்டும். கபிலரால் பாடப்பட்ட பாடல் ஒன்றினை யாழில் மீட்டிப் பண்ணோடு பாடினர். அந்த பாடல்: நல்லவும் தீயவும் அல்ல குவியினர்ப் புல்லிலை எருக்க மாயினும் உடையவை கடவுள் பேணேம் என்னா ஆங்கு மடவர் மெல்லியர் செல்லினும் கடவன் மாரி கைவண்மையே என்று இந்த பாடலை யாழில் மீட்டுகின்றனர். அப்பொழுது பாரி இசை வல்லுனர்களே உங்கள் பாடல் புல்லிலை எருக்கம் அல்ல கடவுள் எருக்கம். மக்களின் மழலை தந்தையர்க்கு இனிமையாகும் அல்லவா? உங்கள் பாடலால் நான் மழலை இன்பம் பெற்றேன். தாங்கள் விரும்பும் பொன்னும் பொருளும் பெறுக என்று பாரி வழங்க இசைக்குழுவினர் எம் தந்தையே நன்றி நன்றி இசைக்குழுவினர் சொல் செல்ல நடனக் குழுவினர் வருகின்றார்கள். ஆடலுக்கு ஏற்ற உடையுடன் மயிலென விரலியர் வந்தனர். விரலியர் மயிலென அசைந்து மன்னவனுக்கும் மற்றவருக்கும் வணக்கம் கூறினர். அப்பொழுது பாரி உங்கள் நடனம் காண கோடிக் கண் வேண்டும் என்றான். நன்றி மன்னா கபிலர் பெருமானால் பாடப்பட்ட பாடலுக்கு விரல் விரல்பட ஆட விரும்புகிறேன் என்றார் என்றாள் விரலி. அப்பொழுது பாரி அப்படியே ஆக ஆகட்டும் என்றார். உடனே விரலி சேயிழை பெருகுவை வானுதல் விரலி தடவுவாய் கலித்த மாயிதழ்க் குவளை வண்டுபடு புதுமலர் தண்சிதற் கலாவப் பெய்யினும் பெய்யா தாயினும் அருவி கொள்ளுழு வியன்புலத்து உழைகால் ஆக மால்புடை நெடுவரை கோடுதோறி இழிதரும் நீரினும் இனிய சாயற் பாரி வேள்பால் பாடினை செலினே. பாடலைப் பாடிக்கொண்டே ஆடுகின்றனர் விரலியர். அப்பொழுது கபிலர் பாடலும் அழகு உங்கள் ஆடலும் அழகு நீங்கள் விரும்பிய வண்ணம் அணிகளைப் பெறுக என்று பாரி அவர்களுக்கு பரிசுகளை நல்க விரலியர்கள் செல்ல நா நாவல்ல புலவர்கள் வருகின்றனர். புலவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு பாரியின் புகழைப் பாடுகின்றனர். இனிமை இனிமை ஒவ்வொரு பாடலும் கேட்டாரைப் பிணித்தது. பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பைப் போல நவில்தொறும் நயனுடைத்து. பாரி மகளிரும் கபிலரும் பாத்திரம் அறிந்து மகிழ்ந்தனர். விச்சிக்கோ தூங்கி வழிந்தான் கண்டீரக்கோ கொட்டாவி விட்டான். மலையமான் திருமுடிக்காரி புலவர்களின் நாவன்மையில் சொக்கிப் போனான். மூவேந்தர்கள் பொறாமைத் தீயில் வெந்தனர். அப்பொழுது சேரன் மன்னனும் காவலர்களும் கலை நிகழ்ச்சிகளில் ஒன்றியுள்ளனர். நாம் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மூவரும் பாரியை நெருங்குவோம் என்றான். அப்பொழுது பாண்டியன் சேர அரசனே என் மனம் மறுக்கிறது. நான் செய்யும் இச்செயலால் பாண்டியர் குலத்திற்கு இழுக்கு நேரும். சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கும் நான் தமிழ்ப் புலவர்களின் புரவலனாக இருக்கும் பாரியைக் கொல்ல விரும்பவில்லை என்றான். அப்பொழுது சோழன் நண்பா என்னாலும் முடியாது. எங்கள் சோழர் குல மன்னர்கள் புலவர்களாகவும் இருந்தார்கள் புரவலர்களாகவும் இருந்தார்கள். நான் புரவலனாக இருக்கத் தவறிவிட்டேன். பாரி அதைச் செய்தார். நான் அதைப் போற்றாமல் கொல்லத் துணிந்தது அவமானத்திற்கு உரிய செயல். நான் என் சோழர் குடிக்கு அவமானத்தை ஏற்படுத்த மாட்டேன் மன்னிக்கவும் என்றான். அதாவது புலவர்களாக பாடி பரிசில் பெற்றவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள் சோழர் குலத்தில்.
பாடுபவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். பாடுகின்ற புலவர்களுக்கு பரிசில் கொடுப்பவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். அதனால் இந்த செயலை நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ பாண்டியனும் சோழனும் பின்வாங்கியதால் நிலை குலைந்து போன சேரன் தன் நாட்டு மத யானை போலாகிவிட்டான். என்ன செய்கிறோம் என சிந்திக்காமல் கட்டாரியை பாரியை நோக்கி எறிந்தான். பாரியின் இதயத்தில் கட்டாரி பாய்ந்தது. குருதி வெள்ளமாக்கியது. அரச காவலர்கள் சேரனை பிடிக்க ஓடினர். பாரி மகளிர் தந்தையே என்று அலறிய வண்ணம் மயக்கமாயினர். கபிலர் கொடை வள்ளலே! நான் என் செய்வேன்? என் செய்வேன்? என்று அழுகிறார். அப்பொழுது பாரி, புலவரே, சேரனை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று விட்டுவிட்டு வாருங்கள். உங்களுக்காக நான் காத்திருப்பேன் என்றார். கட்டாரியால் கொன்றவன் கொன்ற சேரனை பாதுகாப்பாக விட்டுவிட்டு வாருங்கள் என்றான் பாரி. கபிலர் அப்பொழுது, பகைவருக்கும் அருள் புரியும் அருட்கடலே, என் செய்வேன் என் செய்வேன்? பாரியின் விருப்பத்தை நிறைவேற்ற காவலர்களின் பிடியில் இருந்த சேரனை அழைத்துச் சென்றார். பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார். பாரியிடம் திரும்பினார். கபிலரை கண்ட அரசனின் முகத்தில் மலர்ச்சி. மயங்கிய இரு மகளிரின் கைகளை பிடித்து கபிலர் கை கபிலரின் கைகளில் அடைக்கலமாக கொடுத்தான். அவன் தலை சாய்ந்தது. முல்லைக் கொடிக்கு தன் பொற்றேரை ஈந்து புகழ்பெற்ற அந்த ஈரம் இதயம் ஈர இதயம் தன் பகைவர்க்கும் அருள் புரிந்த அருள் நெஞ்சம் நின்றது. மயங்கி இருந்த பாரி மகளிரைத் தோழியர் தூக்கிச் சென்றனர். கபிலரின் கவிதை நெஞ்சம் அழுதது. குடிமக்களின் கண்களில் இருந்து வழிந்த அருவி ஓயவில்லை. இத்துடன் மூன்றாம் களத்தில் நிறைவு காட்சியான எட்டாம் காட்சி நிறைவுற்றது. நான்காம் களத்தில் காட்சி ஒன்றினை சுவைப்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.